சார், ஒவ்வொரு ராசிக்குமான பிறப்பு பலன் பார்த்துட்டு இருக்கோம். விருச்சிகம் வரைக்கும் பார்த்துட்டோம். இன்னைக்கு தனுசு ராசிக்கு பிறப்பு பலன் எப்படி இருக்குன்னு மக்களுக்காக சொல்லுங்க.
ராசிக்கு உண்டான அமைப்பு பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் அவங்க எப்போவுமே சம்பாத்தியம் பண்ணுவாங்க, கொஞ்சம் செலவாயிடும். கொஞ்சம் சிக்கனம் பிடிப்பாங்க, கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா செலவு பண்ணுவாங்க. சிக்கனம் பிடிப்பாங்க, செலவு பண்ணுவாங்க. கொஞ்ச நாள் சேர்த்து வைப்பாங்க, திடீர்னு செலவாயிடும். இது அத்தனை பேரும் ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார்னு கமெண்ட்ல சொல்லுவாங்க. தனுசு ராசி நண்பர்களுக்கு இப்போ கோச்சார பிரகாரம் பார்த்தீங்கன்னா குரு 7ல இருக்கார். இத்தனை வருஷம் பட்ட கஷ்டங்கள்லாம் இப்போதான் முடிவுக்கு வருது. இப்போ ஒரு நல்ல டைம் அவங்களுக்கு. சனி பகவான் வேற 4ஆம் இடத்துல இருக்கார். அர்த்தாஷ்டம சனி நடக்குது. அஷ்டம சனியில பாதி. அது கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்க தான் செய்யும், இல்லைன்னு சொல்லலை. கஷ்டம் கொடுக்கும்போது தான் யார் நல்லவங்க, யார் கெட்டவர்கள், யார் நண்பர், யார் எதிரி, யார் உற்றார் உறவினர்லாம் நமக்கு தெரியும். ஒவ்வொரு கல்லையும் நானே செதுக்கினதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒவ்வொரு முயற்சியும் தானாக நகர்ந்து முன்னேறக்கூடிய அமைப்பை கொண்டது தான் தனுசு ராசி. நல்ல காலத்துல இந்த வீடியோ நம்ம எடுக்கிறோம். அதனால
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா Astrologer Magesh Iyer சாரை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி சார் இருக்கீங்க? சிறப்பு சார். ஒவ்வொரு ராசிக்குமான பிறப்பு பலன் பார்த்துட்டு இருக்கோம். விருச்சிகம் வரைக்கும் பார்த்துட்டோம். இன்னைக்கு தனுசு ராசிக்கு பிறப்பு பலன் எப்படி இருக்குன்னு மக்களுக்காக சொல்லுங்களேன்.
தனுசு ராசி குருவுடைய ஆதிக்கம் கொண்டது. கேது, சுக்கிரன், சூரியன் 3 நட்சத்திர சாரம் இருக்கு. ஸோ குரு, கேது, சுக்கிரன், சூரியன், அதாவது மூலம், பூராடம், உத்திராடம், இந்த 3 நட்சத்திரமும் அதில் இருந்துட்டு இருக்கு. இப்போ இந்த தனுசு ராசியை பொறுத்தளவுக்கு எப்படி இருக்கு? தனுருக்கு அதிபதி பார்த்தீங்கன்னா அம்பு, வில்லு, மனிதர். அப்போ எப்பவுமே ஒரு போராட்டத்தில் இருக்கிற மாதிரியே ஒரு குணாதிசயங்கள் இருந்துட்டு இருக்கும். தனுசு ராசியில் இருக்கிறவங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஆன்மீக தேடல் அவங்களுக்கு அதிகரிக்கும். தனுசு ராசிக்கு உண்டான அமைப்பு பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் அவங்க எப்பவுமே சம்பாத்தியம் பண்ணுவாங்க, கொஞ்சம் செலவாயிடும். கொஞ்சம் சிக்கனம் பிடிப்பாங்க, கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா செலவு பண்ணுவாங்க. சிக்கனம் பிடிப்பாங்க, செலவு பண்ணுவாங்க. கொஞ்ச நாள் சேர்த்து வைப்பாங்க, திடீர்னு செலவாயிடும். இது அத்தனை பேரும் ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார்னு கமெண்ட்ல சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுடைய அமைப்பு அப்படி இருக்குது. அதே போன்று பிரயாணம் கொஞ்சம் லேட்டாக தான் அவங்க போவாங்க. எப்போவுமே ரைட் டயத்துக்கு போக முடியாத சூழ்நிலைகள் இருக்கும். சில பேர் ஒரு 70% வச்சுக்கோங்களேன், சில டைம் வந்து ரைட் டயத்துக்கு போக முடியாத சூழ்நிலை இருக்கும். எப்பவுமே சொந்த வீடு வேணுங்கிற ஒரு அமைப்பு அவங்களுக்குள்ள ஆழ்ந்து இருக்கும். அது கிடைச்சிரும், ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா அவங்களுக்கு குடும்பத்தில் யாரோ ஒருத்தர் டாக்டராக இருப்பாங்க. அதே மாதிரி இல்லைன்னா சயின்ஸ் ஸ்டூடெண்ட்டாக இருந்துட்டு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்குது. எலக்ட்ரிக்கல் சம்மந்தமாக படிச்சிருப்பாங்க. அடுத்தது அவங்களுடைய வேலை வாய்ப்பில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. எப்போவுமே முந்தியெல்லாம் ஃபஸ்ட்டு எப்போவுமே இவங்க எப்படின்னா இழந்துருவாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஞானம் வந்து இனிமேல் யாருக்காக இழக்கக்கூடாது, சம்பாதிக்கணும், நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இவங்களுக்கு எப்பவுமே இருந்துட்டு இருக்கும். நிறையா விஷயங்கள்ல நாலேஜபிளாக இருப்பாங்க.
கணவன் மனைவிக்குள்ளே யாரோ ஒருத்தர் பயங்கரமாக படிச்சிருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்திருக்கும். தனுசு ராசிக்கு பார்த்துட்டிங்கன்னா டிசிஷன் மேக்கிங் கொஞ்சம் கஷ்டம். ஒரு விஷயத்தில் குழப்பினோம் அப்படின்னா குழம்பிடுவாங்க. அதுக்கப்புறம் அது முடிவெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். நிறைய விஷயங்கள்ல அவங்களுடைய பெரியவர்களுடைய பேரை எடுக்கக்கூடிய தன்மைகள் இருந்து அரசியலில் இருக்கிறவங்களுக்கு பதவி பேர் புகழ்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் நிறைய இருக்கும். நிறைய விஷயங்கள்ல பார்த்தோம்னா அவங்க ஐடியா சொல்லி பல பேர் ஜெயிச்சிருவாங்க. அவங்கக்கிட்ட அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. தனக்கு யூஸ் ஆகலைனாலும் மற்றவங்களுக்கு யூஸ் ஆகும். கடைசியில் கொஞ்ச நாள் கழிச்சு தான் பணம் சம்பாதிச்சாதான் மதிப்பு இருக்குது, வேறு மதிப்பு இல்லை. நல்லது, நியாயம், நேர்மை, அன்பு இதெல்லாம் ரெண்டாவது ஆட்டிருக்குன்னு புரிந்து கொள்ளக்கூடிய மனோபாவங்கள் நிறைய இருக்கும். தனுசு ராசி நண்பர்களுக்கு இப்போ கோச்சார பிரகாரம் பார்த்தீங்கன்னா குரு 7ல இருக்கார். இத்தனை வருஷம் பட்ட கஷ்டங்கள்லாம் இப்போதான் முடிவுக்கு வருது. இப்போ ஒரு நல்ல டைம் அவங்களுக்கு. சனி பகவான் வேற 4ஆம் இடத்துல இருக்கார். அர்த்தாஷ்டம சனி நடக்குது. அஷ்டம சனியில பாதி. அது கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்க தான் செய்யும், இல்லைன்னு சொல்லலை. கஷ்டம் கொடுக்கும்போது தான் யார் நல்லவங்க, யார் கெட்டவர்கள், யார் நண்பர், யார் எதிரி, யார் உற்றார் உறவினர்லாம் நமக்கு தெரிய வரும். நண்பனின் எதிரி, எதிரியில் நண்பன் யார் என்று புரிய வரும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த மாதிரி இருக்கக்கூடிய குணாதிசயங்கள் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அதே மாதிரி ராகு 3ஆம் இடத்துல இருக்கார். இவங்க போற வேகம் மற்றவங்களுக்கு பிடிக்க திருஷ்டி நிறையா இருக்கும். தம்பி தங்கைக்கு ஏதேனும் ஒரு பிரச்சனையில மாட்டிட்டா இவங்க தான் சால்வ் பண்ணி விடுவாங்க, சரி பண்ணி விடுவாங்க. அப்பாவுடைய ஆரோக்கியத்தையும் ரொம்ப கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். குடும்ப பொறுப்புகள்லாம் நிறைய இவங்களுக்கு வர்றதுக்குண்டான அமைப்பு கொண்டவர்களாக இருந்து கொண்டிருப்பார்கள். நிறைய உதவி செஞ்சு உதவி செஞ்சு உதவி செஞ்சு மனைவி சொல்லுவாங்க கணவர்கிட்ட, இல்லை கணவர் சொல்லுவார் மனைவிட்ட, மா சேர்த்து வை. கணவர்கிட்ட என்னங்க சேர்த்து வைங்க, அப்போ தெரியல இப்போதான் தெரியுது இல்லையா, நமக்குன்னு கஷ்டம் வரும்போது யாரும் இல்லையே அப்படின்னு பல நேரங்களில் சிந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருந்துட்டு இருக்கு. தனுசுக்கு பார்த்தீங்கன்னா குரு தான் அதிபதியும் காட்டி எப்பவுமே மேனேஜிங் கெப்பாசிட்டி ஜாஸ்தி. ஒரு விஷயத்தை ரொம்ப அழகாக மேனேஜ் பண்ணிடுவாங்க. அவங்கக்கிட்ட அந்த திறமைகள் நிறைய இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அதே மாதிரி ஒரு செட்டில்மெண்ட் லைஃப் வேணும்னு எதிர்பார்ப்பு இருக்கும். நம்ம வேலை செய்யணும்னாலும் நமக்கு சுற்றிலே வாடகை மூலமாவது பணம் வரணும், ஏதோ ஒரு வகையில் பணம் வந்து குவியணும், இதுக்கு என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுங்கிற எதிர்பார்ப்புகள் இருக்கும். பணம் காசெல்லாம் ரெண்டாவது, மதிப்பு மரியாதை தேவைன்னு எதிர்பார்ப்பாங்க. அது இவங்ககிட்ட அதிகமாகவே இருக்கிறத நம்மளுக்கு பார்க்க முடியுது. குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருந்துட்டு இருக்கு. நம்ம ஒன்று சொல்ல போய் இவங்களுக்கெல்லாம் இனி அட்வைஸே பண்ணக்கூடாது, இனிமேல எதுவுமே சொல்லவே கூடாதுங்கிற மாதிரி எதுவுமே பேசாமல் இருக்கிறதுக்குண்டான சூழ்நிலைகள் இருக்கும். இதெல்லாம் தனுசு ராசிக்கு இருக்கக்கூடிய அமைப்பு. தனுசு ராசி இவர்கள் பார்த்தீங்கன்னா பிரசித்தி பெற்ற கோயில் அப்படின்னா திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோயிலுக்கு போயிட்டு வரதும், ஆஞ்சநேயரை மூல நட்சத்திரத்தன்னைக்கு பிரார்த்தனை பண்ணுறதும், பூராட நட்சத்திரத்தன்னைக்கு மகாலட்சுமி வழிபாடு பண்ணுறதும், சிவபெருமானுக்கு உத்திராட நட்சத்திரத்தன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு வர்றது அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக அமையும். தனுசு ராசி அன்பர்கள் சின்ன சின்ன முயற்சியும் பார்த்து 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 சொல்லுவாங்க இல்லையா, நான் ஒவ்வொரு கல்லையும் நானே செதுக்கினதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒவ்வொரு முயற்சியும் தானாக நகர்ந்து முன்னேறக்கூடிய அமைப்பை கொண்டது தான் தனுசு ராசி. நல்ல காலத்தில் இந்த வீடியோ நம்ம எடுக்கிறோம். அதனால நல்ல காலமாக இருக்கக்கூடிய காலமாக யாருக்கு? தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்கிறதுல சந்தேகமே கிடையாது. சில பேர் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுவாங்கல்ல, எங்கே சார் பல வருஷமாக கஷ்டப்பட்டுட்டே இருக்கேன். எஸ், சொல்லிகிட்டே இருக்கோம், கஷ்டப்பட்டுட்டே இருக்கோம், முயற்சி பண்ணிகிட்டே இருக்கோம், ஏன் நடக்கலை? அப்போ எங்கேயோ ஒரு இடத்துல ஃபெயில் இருக்குன்னா நம்மளுடைய டிசிஷன் மேக்கிங்கில் தான் இருக்கும். சந்திரன் வந்து 8ஆம் இடத்துக்கு உண்டான அதிபதி. அதனால் டிசிஷன் பண்ணுறதுல நமக்கு ஃபெயிலியர் ஆகுது, வேற ஒன்றும் கிடையாது. டிசிஷனை கரெக்டாக எடுக்கணும், முடிவுகளை சரியாக எடுக்க வேண்டும். எடுத்தால் தனுசு ராசியை போன்ற ஒரு சக்சஸான அமைப்பு வேற எதுவுமே கிடையாது. நல்ல முன்னேற்றம் தர அமைப்பு வேற எதுவுமே கிடையாது. தனுசுக்கு அந்த பவர் அப்படிங்கிறது இருக்கு. யாராவது இவங்ககிட்ட போட்டி போட்டால் கூட இவங்களை விட்டு விலகி போயிடுவாங்க, இவங்களை விட்டு தள்ளி போயிடுவாங்க. அதுதான் தனுசு ராசிக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பெருமை. அதே மாதிரி கடன் கொடுக்கல் வாங்கல்ல தனுசு ராசி இருக்கவே கூடாது. ஏன்னா இவங்க ஒரு சில விஷயங்களை கான்ஸ்டண்ட்டாக கவனிக்க முடியாது. தொழிலே வந்தால் கூட பிறர்கிட்ட விட்டு அவங்கள பார்க்க சொல்லுவாங்க, தன்னால் கவனித்து கொள்ள முடியாது சில நேரங்களில். அது தனுசு ராசிக்கு இருக்கக்கூடிய ஒரு குணாதிசயம். நம்பிடுவா, எல்லாத்தையும் நம்பிடுவா. ரொம்ப ஃபேமிலியாக பேசினாங்கன்னா எல்லாத்தையும் நம்பிடுவா. இப்போ தான் இந்தந்த காலகட்டத்தில் தான் யார் என்ன எப்படின்னு புரிய வந்து இப்போவும் நடிக்க தெரியாது. சில நேரங்களில் மட்டும் அப்படியே கொண்டு வருவா, ஆனாலும் நம்பிடுவா. மனசளவில் யாராவது ரொம்ப தாக்கினாலோ ரொம்ப நெருங்கினவா குடும்பத்தில் இருக்கிறவா ஏதாவது ஒரு விஷயத்தை பேசிட்டா உடனே அவளுக்கு அப்படியே மன சங்கடங்கள் வந்துடும். இதுதான் தனுசு ராசிக்கு உண்டான ஜென்ம பலன்களாக இருக்கக்கூடிய பலன் இருந்துட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும்.
சார், தனுசு ராசி வாழ்க்கையில வெற்றி பெறணும், ஜெயிக்கணும், நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படின்னா எந்தெந்த விஷயங்கள்லாம் தவிர்க்கணும், எந்தெந்த விஷயங்கள்லாம் சேர்த்துக்கணும்?
இவங்க ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இவர்கள் செலவு பண்ணுறது இனிமேல் அவசியமாக கம்மி பண்ணிக்கணும். எங்கேயாவது போனால் பாருங்கள், நேராக பில் இவங்களுக்கு தான் வரும். ஹோட்டல் முதல்ல இவங்களை தான் பார்த்து பேசுவாங்க. அதே மாதிரி கடனுக்காக கடன் வாங்குறத தவிர்க்கணும். அதில் ரொம்ப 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 முக்கியம். அதெல்லாம் இப்போ பண்ணிகிட்டு இருப்பீங்க. இருந்தாலும் இந்த விஷயத்தில் ஏமாறப்படாது, கவனம் என்பது தேவை.
இவர்களுக்கு உகந்த நிறங்கள் அப்படின்னா எந்தெந்த நிறங்களை சொல்லுவீங்க சார்?
இவங்களுக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னா ப்ளூ ரொம்ப சிறப்பாக இருக்கும், எல்லோ ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதெல்லாம் இவங்களுக்கு உகந்த நிறமாக, கோல்டன் கலர் இதெல்லாம் உங்களுக்கு உகந்த நிறமாக இருக்கும்.
கற்கள் பயன்படுத்தணும் அப்படின்னா நவரத்ன கற்கள்ல இவங்க எதை யூஸ் பண்ணலாம்?
Yellow sapphire very strong. Yellow sapphire வந்து இவங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். பேர் புகழ் அந்தஸ்தெல்லாம் எல்லோ சஃபயர் அந்த ராசியோடைய ஸ்டோன் தான் இவங்களுக்கு பலத்தை கொடுக்கறதா இருக்கும். 2 கேரட்டுக்கு மேலே போடணும்.
போட்டால் நல்ல பலன் உண்டு.
ரொம்ப சிறப்பு சார். தனுசு ராசிக்கான பிறப்பு பலன் எப்படி இருக்கு, அவங்க லைஃப்ல எப்படி இருப்பாங்க, என்னென்ன செஞ்சா அவங்க ஜெயிக்கலாம், பிடித்த கலர், உகந்த கலர் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. நன்றி.
நன்றி. வெற்றிவேல் முருகனுக்கு கரோகர்.